திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு நமச்சிவாய என்ற அந்த அர்த்தமுள்ள அருமருந்தை ஓதி அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், அருமையாக வளமாக நலமாக வாழ்வீர்கள். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், குத்தப் பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரியுடன் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருள்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று இரண்டாம் திருமுறையிலே திருக்கருப்பறியலூர் என்னும் தலத்தினை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, உங்களுக்கு வைத்தீஸ்வரன் கோயில் நன்றாக தெரியும். அந்த வைத்தீஸ்வரன் கோயில் தொடர்வண்டி நிலையத்திலிருந்து ஒரு 7.5 கிலோமீட்டர் தூரத்திலே தலைஞாயிறு என்று வழங்கப்படுகிறது. தலைஞாயிறு மயிலாடுதுறையிலிருந்தும் பந்தனைநல்லூர் வைத்தீஸ்வரன் கோயிலிருந்தும் செல்வதற்கு பேருந்து வசதிகளெல்லாம் உள்ளன. ஊரின் பெயர் கருப்பறியலூராக இருந்தாலும் கூட கோயிலுக்கு கொகுடி கோயில் நம்மளாம் தெரியும், கரக்கோயில் முதலெல்லாம் பார்த்துருக்குறோம் இல்லையா? அது மாதிரி இங்கே கொகுடி கோயில். முல்லைக்கொடியை தலக்கொடியாக உள்ள உடைமையினாலே இப்படி பெயர் பெற்றது என்பார். கோயில் அமைப்பு பற்றி இப்பெயர் பெற்றது என்று வேறு சிலர் கூறுகிறார்கள். சுவாமி பெயர் குற்றம் பொறுத்த நாதர். ஒரு காலத்திலே இந்திரன் இருமாப்போடு கைலைக்கு சென்றான். அப்பொழுது இறைவர் பூத வடிவாக அவன் முன் தோன்றினார். அவன் அதை அறிந்து கொள்ளாது வஜ்ராயுதத்தை அவர் மேல் எறிந்தார். அதன்பின் இறைவர் என்று அறிந்து தன் பிழையை பொறுத்து அருளுமாறு வேண்டினான் இந்திரன். அதனாலே அங்கே பொறுத்த காரணம் பற்றி சுவாமிக்கு பெயர் குற்றம் பொறுத்தவர். குற்றம் பொறுத்தவர். தீர்த்தம் இந்திர தீர்த்தம். இக்கோயில் தருமபுர ஆதீனத்துக்கு சொந்தமாக இருக்கிறது. பொய்யாத வாய்மையால் பொடி பூசி போற்றி செய்து பூசை செய்து கையினால் எரி ஓம்பி மறை வளர்க்கும் அந்த நர்தம் கருப்பரியலூர் என்று சிறப்பித்து கூறப்பெறுகிற அப்படிப்பட்ட அருமையான ஒரு திருத்தலம் திருக்கருப்பறியலூர். திருநாரையூரை அருந்தமிழ் புனைந்து வழிபட்ட நாயனார் அடியார்களை வானுலகம் ஏற்ற கற்றவனாகிய சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய கருப்பறியலூரை அடைந்து தொழுது பாடி பரவிய அடியவர் வினையை எளிதிலே ஒழித்திடுமாறு பாடி அருளினார். ஏன் குற்றம் பொறுத்தவர்களா? நான்காவது பாடல், ரெண்டாம் திருமுறையில் நான்காவது பாடலை நம்ம பார்க்கணும். மடம்படு மலைக்கிறைவன் மங்கையொரு பங்கன், மடம்படு மலைக்கு இறைவன் மங்கையொரு பங்கன், கூட உடம்பினை விட கருதி நின்ற மறையோனை தொடர்ந்து அவனவு காலம் உயிர்கால ஒரு காலால் கடந்தவன் இருப்பது கருப்பறியலூரே. மலையரசனுடைய மகள் உமாதேவி, மலையரசனின் மகளாகிய மடப்பம் பொருந்திய அந்த உமை ஒரு பாகனும் உடலை விட்டு உயிர் செல்லும் காலம் வருவதை அறிந்து தொழுது நின்ற மார்க்கண்டேயன் உயிரை கவர வந்த காலனினுடைய உயிர் நீங்குமாறு தனது ஒரு காலினாலே உதைத்தவனாகிய பெருமான் வீற்றிருக்கக்கூடிய திருத்தலம் திருக்கருப்பறியலூர். திருக்கருப்பர் மடம் என்றால் அழகு, அதாவது துறவிகள் உறையக்கூடிய இடம் பல உடையதனாலே மடம்படு மலை என்று குறிப்பிட்டார், இமயத்தை குறிப்பிட்டார். இறைவன் அரசன். இங்கே மறையேவன் என்பது மார்க்கண்டேய முனிவன். அணவு கிட்டிய காலன் யமன், கடந்தவன் கடக்க உதைத்தவன் என்று பொருளுங்க. திருச்சிற்றம்பலம். மடம்படு மலைக்கிறைவன் மங்கை ஒரு பங்கன் உடம்பினை விட கருதி நின்ற மறையோனை தொடர்ந்தனவு காலன் உயிர்கால ஒரு காலால் கடந்தவன் இருப்பது கருப்பறியலூரே.
எனவே அடியார் பெருமக்களே, வாருங்கள் வாருங்கள், திருக்கருப்பறியலூர் சென்று அங்கே குற்றம் பொறுத்தவராகிய பெருமானிடத்திலே நம்முடைய குற்றங்களையும் போக்க வேண்டும் என்று கூறி அவனுடைய அருள் பெற்று நல்வாழ்வு வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. அடியார் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். திருச்சிற்றம்பலம். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதைப் போலே நீங்கள் இந்த காணொளியை கண்டு மகிழ்கின்ற பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவர்களுக்கும், அடியார் பெருமக்கள் அனைவர்களுக்கும் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் செய்ய கூறி அவர்களும் அந்த இன்பத்தை பெறுவதற்கு வழிவகைகளை செய்வீர்களாக என்று கூறி மீண்டும் நன்றி கூறி விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி.